La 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 la.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் ஐம்பத்தி ஐந்து. இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய, இஸ்லாத்தை எல்லா வகையிலும் விமர்சனம் செய்யக்கூடிய இஸ்லாமிய எதிரிகளால் தொடர்ந்து விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு இறைவசனத்தை தான் நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக விமர்சனம் என்பது எல்லா இடங்களிலும் வரும், தெளிவுபடுத்திய பிறகு அது சரி செய்யப்பட்டு விடும். ஆனால் இந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வசனத்தை இஸ்லாமிய இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் இதை முக்கிய ஒரு அம்சமாக எடுத்து வைத்து பிரச்சாரம் செய்யக்கூடியதை கூட காண்கின்றோம். அப்படி ஒரு இறைவசனம் இந்த இறைவசனம். பொதுவாக இந்த இறைவசனத்தை பார்ப்பதற்கு முன்னால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான செய்தி இருக்கிறது. இந்த இறைவசனம் ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி இருபத்தி மூன்றாவது வசனம். இதற்கு முன்னால் நூத்தி பதினேழாவது வசனத்திலிருந்தே அல்லாஹ் போர் குறித்து பேசி வருகின்றான். தபூக் போர் குறித்து பேசுகின்றான், அதிலே கலந்து கொள்ளாதவர்கள் குறித்து பேசுகின்றான், கலந்து கொள்ளாதவர்களுக்கான அந்த மன்னிப்பு வழங்கப்பட்டது குறித்து பேசுகின்றான். அப்படியே போர் குறித்து பேசக்கூடிய இடத்தில் அதனுடைய தொடர்ச்சி வசனமாகத்தான் இந்த வசனமும் அருளப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வசனத்தை தங்களுக்கு சாதகமாக அவர்கள் தொடர்ந்து இதை இந்த வசனத்தை மட்டும் தனித்து எடுத்து பிரச்சாரம் செய்யக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். எந்த முஸ்லிமும் இந்த வசனத்தை அப்படி புரிந்து கொள்ளாத போது இஸ்லாமிய எதிரிகள் மட்டும் எப்படி அப்படி புரிந்து கொண்டார்கள் என்பதுதான் நமக்கு மிக ஆச்சரியமாக இருக்குது. பொதுவாக அல் குர்ஆனிலே போர் குறித்து சொல்லப்படக்கூடிய பல இடங்களிலே இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், இரண்டாவது போர்க்களத்திலே இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் குறித்து தான் பேசும். சும்மா போகக்கூடிய இறை மறுப்பாளர், அங்கே இருக்கக்கூடிய இணை வைப்பாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய காஃபிர்கள் அப்படி என்னைக்குமே பேசாது. சும்மா இருக்கக்கூடிய காஃபிரையோ சும்மா இருக்கக்கூடிய இணை வைப்பாளர்களையோ என்றைக்கும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அது குறித்து பேச மாட்டான். ஏன்னு சொன்னா யூதர்களுடன் கூட அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒப்பந்தமிட்டு இருக்கிறார்கள். பாதுகாப்பு சம்பந்தமாக, அடைக்கலம் கொடுப்பது சம்பந்தமாக பல்வேறு விஷயங்களிலே ஒப்பந்தமிட்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்த இறைவசனம் போல இன்னும் சில இறைவசனங்களை போர் குறித்து பேசக்கூடிய ஆயத்துக்களை எடுத்துக்கொண்டு விமர்சனம் செய்வதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. அப்ப இந்த இறைவசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லும்போது, யா ஐயுஹல்லதீன ஆன் ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, காத்திலுள்ளதீன எலூனக்கும் மினல் குஃபார், இறை இறைவனை நிராகரிக்கக்கூடியவர்களிலிருந்து உங்களுக்கு அருகில் உள்ளவர்களோடு நீங்கள் போர் புரியுங்கள். அடுத்து தொடர்ந்து அல்லாஹ் பேசுகின்றான், வல் எஜிது ஃபீக்கும் கில்லத்தன், அவர்கள் உங்களிடம் கடுமையையே காண வேண்டும், நீங்க கடுமையா தான் இருக்கணும் அவர்கள்ட்ட. வாயிலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன், இறையச்சம் உடையவர்களுடன் அல்லாஹ் இருக்கிறான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இப்படியான ஒரு இறைவசனம் இது யார் குறித்து அல்லாஹ் பேசுகின்றான்? யா ஐயுஹல்லதீன ஆமனு காத்திலுல்லதீன யலூனக்கும் மினல் குஃபாரி, இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய இறை மறுப்பாளர்களை குறித்து அல்லாஹ் இங்கே பேசுகின்றான். இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், இஸ்லாத்தின் மீதே எப்பொழுதும் கண்ணாக இருக்கக்கூடியவர்கள், அதுவும் போர்க்களத்திற்கு வரக்கூடியவர்கள், இவர்களுடைய விஷயத்துல அவர்களோடு அறப்போர் புரியுங்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றான். எங்கேயுமே சும்மா இருக்கக்கூடிய எந்த ஒரு நிராகரிப்பாளரையும் இந்த இறைவசனம் பேசுவது கிடையாது. இது முழுக்க முழுக்க பேசுவது யார? இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய நிராகரிப்பாளர்களை அல்லாஹ் இங்கே பேசுகின்றான். ஆக இது போன்ற இறைவசனங்களை படிக்கும் பொழுது முந்தைய வசனங்களை படிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதற்கு பின்னால் ஒரு நாலு ஐந்து வசனங்கள் நூத்தி இருபத்தி ஏழு வரைக்கும், நூத்தி பதினேழுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால் முழுக்க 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 போர் சம்பந்தமாகவே பேசிக்கொண்டு வரும். போர்க்களத்துல கலந்துக்கிடணும், கலந்துக்கிடாட்ட என்ன, நீங்கள் போர்க்களத்துல கலந்து கொடுங்க, இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்களிடத்துல எப்படி நடந்து கொள்ளணும், இஸ்லாத்தில் இஸ்லாத்துல இல்லாமலே அவங்க என்ன செய்வாங்க, அவங்க கொள்கை உண்டு அவர்கள் உண்டு என்று செயல்படுவார்கள், இவர்களிடத்துல எப்படி நடந்து கொள்ளணும், இப்படி பல இடங்களிலே அல் குர்ஆன் நெடுகிலும் பேசப்படக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். அதிலும் குறிப்பாக இந்த பத்து வசனங்கள் ரொம்ப அற்புதமான பல செய்திகளை என்ன செய்து நமக்கு சொல்லித் தருகின்றது. இந்த செய்திகளை நாம கவனத்துல வச்சு இது போன்ற இறைவசனங்கள் இஸ்லாத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்யப்படும் பொழுது இது அப்படி பிரத்தி இது அப்படி கருத்தை முன்வைக்கவில்லை என்பதை தெளிவாகவும் ஆணித்தரமாகவும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நம்முடையது என்பதை நாம் சமூகத்திலே முன்வைக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எல்லா சமூகத்தோடும் வாழ்ந்திருக்கிறார்கள், எல்லா சமூகத்தையும் அரவணைத்து வாழ்ந்திருக்கிறார்கள். எதிர்க்கக்கூடியவர்களிடத்தில் மட்டும்தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தங்களுடைய எதிர்ப்பை, தங்களுடைய சட்டத்தை அவர்களிடத்திலே கடுமை காட்டியிருக்கிறார்கள், அவர்களிடத்திலே கடுமையாக நடந்திருக்கிறார்கள் என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.